அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இறை வழிபாட்டில் நாம் ஈடுபடும் போது முழு கவனத்தோடையும் அர்ப்பணிப்பு உணர்வோடையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் இந்த பிரார்த்தனையில் நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நாம் வழிபாடு செய்யும்போது முக்கியமாக என்ன மாதிரி தவறுகள், அதுவும் முக்கியமாக கோவிலுக்கு போகும்போது என்ன மாதிரியான தவறுகளெல்லாம் மறந்து கூட செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்து மதத்தினுடைய முக்கியத்துவம் வாய்ந்த பத்ம புராணத்தில் இறை வழிபாட்டில் செய்யக்கூடாத சில தவறுகள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுதாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கோவிலுக்கு போகாத மனிதர்களே இருக்க மாட்டாங்க. நாம் கோவிலுக்கு போகும்போது சில விஷயங்கள்லாம் நமக்கு தெரியாமல் தான் செய்வோம். ஆனால் அது தெரியாமல் கூட செஞ்சாலும் அதுக்கு நமக்கு பலன் கிடைக்காது. அப்படி செய்யறதால நாம் அந்த இறை வழிபாட்டில் ஈடுபடுறதுக்கான பலனே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக கோவிலில் போய் இந்த மாதிரியான தவறையெல்லாம் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அந்த இறைவனுடைய அருளை முழுமையாக பெறலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் இப்படி கோவிலில் இந்த மாதிரி நானும் பார்த்துருக்கிறேன், எனக்கும் அனுபவம் இருக்குது, நான் முதல்ல இந்த மாதிரி தெரியாமல் தவறு செஞ்சுட்டேன், இப்போ நான் இது மாதிரி செய்யறதில்ல, நான் சமீபத்தில் இந்த கோவிலுக்கு போனேன் அப்படின்னு உங்களுடைய அனுபவங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குமோ அந்த தெய்வத்தினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கருணை கடலே கந்தா போற்றி என்ற வாசகத்தை மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய தடைகளும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதையெல்லாம் நம்ம எப்படி சரி ப சரி பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இருக்குது. அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். பொதுவாகவே கோவிலுக்கு போகும்போது நாம் இந்த மாதிரியான தவறுகளெல்லாம் செய்யவே கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு நாம் இந்து மதத்தின் மிக முக்கியத்துவம் வாய்ந்த பத்ம புராணத்தில் இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம். நம்மளுடைய அர்ப்பணிப்பை நாம் முழுமையாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு நாம் சின்ன செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் நம்ம வீட்டில் அல்லது புனித யாத்திரை போகக்கூடிய இடங்கள்லையும் கடைப்பிடிக்கிறது ரொம்பவே நல்லது. அப்படி நம்ம சரியாக கடைப்பிடித்தோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் நோக்கங்கள் சரிவர நிறைவேறும். இறை வழிபாட்டின் போது செய்யக்கூடாதது அப்படின்னு என்ன சொல்கிறாங்கன்னா, கோவிலுக்கு நாம் எப்போது செல்ல நினைத்தாலும் சரி, நாம் குளிச்சுட்டு போகிறது தான் நல்லது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, மனது சுத்தமாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி. மனதும் சுத்தமாக இருக்கணும், நாமும் நாமளும் சுத்தமாக போகிறது தாங்க நல்லது. உடல் தூய்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் முதல் படியாக சொல்கிறாங்க. உடலை தூய்மையாக வைத்திருக்கும் போது எண்ணம் நமக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தூய்மையாக வைத்திருக்கக்கூடிய எண்ணம் இருந்தாலே அவர்களுடைய உள்ளத்தையும் தூய்மையாக வைத்திருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கோவிலுக்குள்ள அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடிய விஷயங்களெல்லாம் எப்போதுமே செய்யக்கூடாதுங்க. இறைவன் முன்பு நம்ம எல்லாமே சமம் அப்படின்னு நினைக்கணும். கோவிலில் எப்போதுமே வாக்குவாதம் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கோவிலுக்கு உள்ள சத்தமாக பேசுகிறது, அதிகாரமாக பேசுகிறது, பொய் பேசுவது, மற்றவங்களை பற்றி பொறாமையில் தவறாக பேசுகிறது, இதெல்லாம் கண்டிப்பாக செய்யவே கூடாது. முக்கியமாக நம்ம கோவிலுக்கு போகும்போது போகும்போது பிச்சை இடலாம். ஆனால் கோவிலில் இருந்து வெளியில் வரும்போது பிச்சை இடவே கூடாது. அதுவும் தவறானது தான். இது ஏன் தவறு? நம்ம ஒருத்தங்களுக்கு நம்ம உதவிதானே செய்கிறோம், இதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் அந்த கடவுள்கிட்ட இருந்து வாங்கிட்டு வரக்கூடிய அந்த ஒரு அருளையும் புண்ணியத்தையும் நன்மையும் அதை எல்லாமே நாம் மற்றவங்களுக்கு வெளியில் வரும்போது கொடுத்துட்டு வரதா அது நம்புகிறாங்க. அதனால் நாம் பிச்சை இடுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். ஆனால் இப்படி வெளியில் வரும்போது கொடுக்கக்கூடாது. கோவிலில் பிரசாதம் தவிர வேறு எதையும் நாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை நாம் பணிவோடு வாங்கிக்கிறது தாங்க ரொம்ப நல்லது. கோவிலுக்குள்ளே வீட்டு விவகாரங்களையோ மற்றவங்களை பற்றி தேவையில்லாமல் பேசுகிறதோ செய்யக்கூடாது. ஆலயத்துக்குள்ளே ஒருவரை ஒருவர் கும்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னா கும்பிடுவருடைய பாவம் எதிரில் உள்ளவரை சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பகவானை நேருக்கு நேர் நின்று கும்பிடாமல் இருக்கிறது தான் நல்லது. ஆலய வளாகத்துக்குள்ளே அசுத்தம் செய்கிறது, குப்பை போடுறது, இது மாதிரியான செயல்கள்லாம் பாவத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம அதை செய்யாமல் இருக்கிறதே நல்லது. சிவன் கோவிலில் கால பைரவரையும் பெருமாள் கோவிலில் சக்கரத்தாழ்வாரையும் வழிபட்டால் செய்வினை தோஷங்கள் அண்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்ம கோவிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. வேறவங்க வீட்டில் போய் தங்குறது அந்த மாதிரி செய்யாமல் நம்மளுடைய வீட்டுக்கு போய் தங்குறது நல்லது. குறிப்பிட்டு விநாயகரை ஒரு தரமும், சூரியனை ரெண்டு தரமும், அம்பாளையும் விஷ்ணுவையும் நாலு முறையும், ஆஞ்சநேயரை ஐந்து முறையும் பிரதட்சணம் செய்கிறது நல்லது. மூலவருக்கு அபிஷேகம் நடந்தால் பிரகாரத்தை சுற்றக்கூடாது. அபிஷேகத்தை கண்டா அலங்காரம் பார்க்கறது ரொம்பவே நல்லது. நம்மளுடைய வேண்டுதல்களை எல்லாம் கொடிமரத்தின் அருகில நின்று கேட்கணும். சிவன் நாமம், நாராயண நாமம் தவிர வேறு எந்த சிந்தனையும் நமக்கு இருக்கக்கூடாது.
மேலும் கோவிலில் நாம் சண்டிகேஸ்வரருடைய சன்னதியில் நூலை கிழித்து போடுவது, கை தட்டுறது போன்றவையெல்லாம் செய்யக்கூடாதான். சிவ தியானம் பூர்த்தி செய்ய சொல்லி அவர்கிட்ட வேண்டிட்டு சிவனுடைய அருளை தவிர வேறு எதையும் கொண்டு போகலை அப்படின்னு சண்டிகேஸ்வரர்கிட்ட தெரிவிச்சுட்டு வர்றது ரொம்பவே நல்லது. இப்படி ஏன் நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நான் சொல்கிறேன். ஆனால் சண்டிகேஸ்வரரை வழிபடும் போது நாம் இப்படி நான் எதையும் எடுத்துகிட்டு போகலை அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு வர்றது நல்லது. அதை நீங்கள் கடைப்பிடிங்க. அதே போல் கோவிலுக்குள்ளே நுழைந்த பிறகு மனதில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை வெளிப்படுத்தாமல் தேவையற்ற விஷயங்களை நினைக்காமல் இருக்கிறதே நல்லது. கோவிலில் இறைவனை எதிர்கொள்ளும் போது வணங்காமல் இருக்கக்கூடாது. இறைவனை ஒரு கையால் எப்போதுமே வணங்கக்கூடாது. ரெண்டு கை கூப்பி தான் வழிபாடு செய்யணும். கோவிலில் பட தரக்கூடிய பிரசாதங்களை பணிவோடு ரெண்டு கையால் வாங்கிக்கிறது தாங்க நல்லது. கோவிலுக்குள் வாகனங்கள் மீது அமர்ந்து போ செல்வது, காலணிகளை அணிந்து போகிறது, இதெல்லாமே ரொம்ப தவறுங்க. கோவில் அப்படின்னு சொன்னால் நமக்கு மேலே அங்கே ஒரு கடவுள் அமர்ந்திருக்காரு. அவருக்கு நாம் என்ன ஒரு மரியாதை கொடுக்கணுமோ அதை கண்டிப்பாக கொடுக்கணும். அதுதான் ரொம்ப நல்லது. அதுதான் நமக்கு பலனையும் தரக்கூடியதாக இருக்கும். கடவுள் சிலை அமர்ந்திருக்கக்கூடிய பீடத்தை விட உயரமான இடத்துல உட்காரக்கூடாதுங்க. நடை சாத்திய பிறகு சன்னதியை சுற்றி வரக்கூடாது. கோவிலுக்குள்ள எந்த அசுத்தமும் செய்யக்கூடாது. கோவில் நடை திறந்திருக்கும் நேரத்தில் கோவில் வளாகத்துக்குள்ள தூங்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் கோவிலில் காலை கால்களை நீட்டியோ விரித்தோ உட்காரக்கூடாது. சன்னதிக்கு எதிர்ப்புறம் பாதையில் கால்களை நீட்டி அமரக்கூடாது. எப்போதும் கால்களை சம்மணமிட்டு அமர்றது தான் கோவிலுக்கு நல்லது. கோவிலில் நம்ம இதை செய்யறது நல்லது. இறைவனுக்கு நைவேத்தியம் படைக்கும் முன்னர் பிரசாதத்தை சாப்பிடக்கூடாது. பயன்படுத்திய எந்த பொருளையும் கடவுளுக்கு காணிக்கையாக நம்ம கொடுக்கக்கூடாது. இறைவனின் முன்பாக ஒருவர் ஒருவருடைய காலில் விழுறதோ ஆசி பெறுவதோ இவையெல்லாம் செய்யவே கூடாது. இறைவனை விட பெரியவர் யாரும் அந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கடவுளுக்கு எதிரில் எவரையும் தண்டிக்கிறது ரொம்ப பாவம். நாம் அதை தண்டிக்காமல் இருக்கணும். அதே போல் கோவிலில் கடுமையான வார்த்தைகளை பேசக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தனக்கு தேவையான நன்மைகளையும் பிறருக்கு தேவைப்படக்கூடிய நற்செயல்களை வேண்டியும் பிரார்த்தனை இருக்கணும். அது தவிர பிறருக்கு கிடைக்கிறத கெடுக்கும்படி எந்த ஒரு வேண்டுதலும் இருக்கக்கூடாது. திருவிழாக்களையும் பண்டிகைகளையும் புறக்கணிக்கக்கூடாது. கடவுளுக்கு முன்பாக வேறு ஒருவரை புகழ்ந்து பேசக்கூடாது. இறைவனை விமர்சிப்பது ரொம்ப தவறு. ஒருவருடைய கர்ம பலன்படியே கடவுள் அவருக்கு நன்மையை கொடுப்பாரு. கோவிலில் அமர்ந்து தன்னை தானே புகழ்ந்து பேசுவது கூடாது. கோவிலில் இருக்கும்போது ஒருவரை விமர்சிப்பது, புறம் கூறுவது ரொம்ப தவறானது. கோவிலுக்கு வெளிர்ந்த அல்லது வன்மையான ஆடை, வண்ணமான ஆடை அணிந்து செல்லலாம். கருப்பு உடை அணிந்து கொண்டோ முகத்தை மூடிக்கொண்டோ போகிறது ரொம்பவே தவறானது. அதையும் செய்யக்கூடாது.
இதோடு மேலும் நம்ம கோவிலில் போய் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக யாருடைய மனதையும் புண்படுத்தும்படி நடந்துக்கூடாது. மண் விளக்கு ஏற்றும் முன் அவைகளை கழுவி சுத்தம் செய்ய செய்யாமல் ஏற்றக்கூடாது. கிரகணம் இருக்கும்போது கோவிலில் நம்ம வணங்கக்கூடாது. கோவிலுக்கு சென்றுட்டு வெளியில் வந்து தர்மம் செய்யறது ரொம்ப தவறானது. நாம் அதுதான் பிச்சை இடுதல் அப்படின்னு பார்த்தோம். புண்ணிய தீர்த்தங்களில் வந்தவுடன் காலை வைக்கக்கூடாது. முதல்ல நீரை தலையில் தெளிச்சுட்டு அப்புறமா தான் நம்ம காலை வைக்கணும். கோவிலை வேகமாக வலம் வர்றது கூடாது. தாம்பூலம் தரித்து கொண்டு கோவிலுக்குள்ளே போகக்கூடாது. சாமிக்கு நிவேத்தியம் ஆகும்போது பார்ப்பது கூடாது. தேவ தேவதைகள் பலிப்பிடத்திற்கு நடுவில் லிங்கத்திற்கும் நந்திக்கும் நடுவில் போகிறது தவறானது. கோவிலில் வைத்து எவருடனும் வீண் வார்த்தைகளை பேசக்கூடாது. தற்பெருமைக்காக கோவிலில் எந்த வேலையுமே செய்யக்கூடாது. நடை சாத்தி இருக்கப்படும் போது வணங்கக்கூடாது. கோவிலில் தூங்கக்கூடாது. தலையில் துணி, தொப்பி இவை அணியக்கூடாது. இப்படி நம்ம கோவிலுக்கு போகும்போது இவை எல்லாமே தவறு தான். இதெல்லாம் நம்ம செய்யாமல், நம்ம இவ்வளோ நாள் தெரியாமல் செஞ்சிருந்தா கூட இனிமே அதை செய்யாமல் நீங்கள் மாற்றிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.